வணக்கம் மக்களே. இந்தியா தங்களை முட்டாள் ஆக்கிட்டதா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க இங்கிலாந்து முன்னாள் வீரர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி தங்களோட சொந்த மண்ணுல இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்ல விளையாடிட்டு வராங்க. அந்த தொடரோட முதல் ரெண்டு போட்டியில இந்தியா வெற்றியை சந்திச்சாங்க. மூணாவது போட்டியில இந்தியாவை தோற்கடிச்சாங்க இங்கிலாந்து அணி. இருந்தாலும் நாலாவது போட்டியில இங்கிலாந்த பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா வீழ்த்தி அதோட மூணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடரையும் கைப்பற்றி இருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண இந்திய அணியில ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே ஆளுக்கு ஐம்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாங்க. அதோட நூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்ற ரன்களை இலக்கா நிர்ணயிச்சாங்க இந்திய அணி. அதை சேஸ் பண்ண இங்கிலாந்து அணி முடிஞ்ச அளவுக்கு போராடியும் பத்தொன்பது புள்ளி நாலு ஓவர்ல நூத்தி அறுபத்தி ஆறுக்கு ஆல் அவுட் ஆகி தோல்வியை சந்திச்சாங்க. அதிகபட்சமா ஹாரி புரூக் ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்த நிலையில இந்தியாவுக்கு அதிகபட்சமா ஹர்ஷித் ராணா மற்றும் ரவி பிஷ்னாய் ஆளுக்கு மூணு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாங்க. ஆனா திடீர்னு அணிக்குள்ள ஹர்ஷித் ராணா எப்படி வந்தாரு அப்படின்றதுதான் எல்லாருக்குமே பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்ச போது சிவம் துபேயோட ஹெல்மெட்ல பந்து தாக்கிருச்சு. இருபதாவது ஓவர்ல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த ஓவரோட அஞ்சாவது பந்தை சந்திச்சாரு சிவம் துபே. அப்ப இங்கிலாந்து அணியோட வேகபந்து வீச்சாளர் ஜேமி ஓவர்டன் பவுன்சர் பந்தை வீசினாரு. அதை புல் ஷாட்டா அடிக்க முயற்சி செஞ்சாரு சிவம் துபே. ஆனா பந்து அவரோட ஹெல்மெட்ல தாக்கிருச்சு. அதுக்கப்புறம் சர்வதேச cricket அமைப்போட விதிப்படி அவருக்கு மூளை அலர்ச்சிக்கான பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா அப்போ அவரு தன்னால பேட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேட்டிங் பண்ண வந்தாரு. இதையடுத்து அந்த இன்னிங்ஸோட கடைசி பந்தை அவரு சந்திச்சாரு. ஆனா அவரு ரன் அவுட்டும் ஆயிட்டாரு. இதையடுத்து இந்திய அணி நூத்தி எண்பத்தி இரண்டு ரன்கள் அப்படின்ற இலக்கை இங்கிலாந்துக்கு நிர்ணயிச்சாங்க. ஆனா அப்போ பந்து வீச வந்த இந்திய அணியரோட சிவம் துபே களத்துக்கு வரல. முதல்ல ரமன்தீப் சிங் அவருக்கு பதிலா ஃபீல்டிங் பண்ணாரு. சரியா ஆறாவது ஓவரோட முடிவுல ஹர்ஷித் ராணா களத்துக்கு வந்தாரு. சிவம் துபேக்கு மூளை அலர்ஜி ஏற்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு பதிலா ஹர்ஷித் ராணா அணியில சேர்க்கப்பட்டிருக்கிறதா அறிவிச்சாங்க. பொதுவா இது மாதிரி மூளை அலர்ஜி ஒரு வீரருக்கு ஏற்பட்டா அவர் பாதி போட்டியில நீக்கப்பட்டு அவருக்கு இணையான ஒரு வீரரை அணியில சேர்த்துக்கலான்ற விதி இருக்கு. ஆனா ஹர்ஷித் ராணா அப்படின்ற ஒரு ஃபுல் டைம் வேகபந்து வீச்சாளரை சிவம் துபே அப்படின்ற ஒரு பேட்டிங் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டருக்கு மாறா களமிறக்கப்பட்டது சரியா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. ஹர்ஷித் ராணா நாலு ஓவர் வீசி முப்பத்தி மூணு ரன்கள் கொடுத்து மூணு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. இதன் மூலமா இந்திய அணி பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றாங்க. அதோட இந்த தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இப்போ இத பார்த்துட்டு இங்கிலாந்தோட முன்னாள் கேப்டன் அலெக்ஸ்டர் குவிக் என்ன விமர்சனம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, தலையில அடி வாங்கின வீரர் பேட்ஸ்மேன் அப்படின்னா பேட்ஸ்மேன், பவுலர் அப்படின்னா பவுலர் அப்படின்ற நிலையில தானே நீங்க மாற்றி கொடுத்திருக்கணும், இதுதானே ஐசிசியோட ரூல். ஆனா இந்தியா அதை ஃபாலோ பண்ணாம தங்களை ஏமாற்றும் வகையில பைத்தியக்கார முடிவை எடுத்திருக்கிறதா இவர் விமர்சனம் பண்ணிருக்காரு. அதோட இத பத்தி மைக்கேல் வாகன் ட்விட்டர்ல என்ன பதிவு போட்டிருந்தாரு அப்படின்னா, பகுதி நேரமா பவுலிங் செய்யக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனுக்கு பதிலா எப்படி நீங்க முழு நேர பவுலரை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆக மொத்தம் இந்த வெற்றியை இங்கிலாந்து கிட்ட இருந்து இந்தியா சீட்டிங் பண்ணி பறிச்சுட்டதா தான் முன்னாள் வீரர்கள் கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.